வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? வர செப்டம்பர் பதினேழாம் தேதி சென்னை நந்தனத்தில் இருக்கக்கூடிய ஒய்எம்சிஏ மைதானம் இருக்குல்ல, அங்கே திமுகவுடைய பவள விழா நிறைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை வந்து திமுக ஏற்பாடு வந்து பண்றாங்க. முப்பெரும் விழா அப்படிங்கிற தலைப்புல அந்த நிகழ்ச்சி வந்து நடக்குது. அதுல சில பேருக்கு விருதுகள் வழங்க திமுக முடிவெடுத்திருக்காங்க. பெரியார் விருது, அண்ணா விருது, பாவேந்தர் விருது, பேராசிரியர் விருது, கலைஞர் விருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐந்து விருதுகளை வழங்க திமுக வந்து முடிவெடுத்திருக்காங்க. அதுல பெரியார் விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயி பாப்பம்மாள் பாட்டிக்கு பெரியார் விருது அப்படிங்கிறது வழங்கப்படும் அப்படின்னு திமுக அறிவிச்சிருக்காங்க. இதுல கலைஞர் விருது இருக்கு பார்த்தீங்களா, அது யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா திமுகவுடைய எம்பி ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு கலைஞர் விருது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்ப இது பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்பதான் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அமலாக்கத்துறை ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் வந்து விதிச்சிருக்காங்க. எவ்வளோ? ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லை, தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன? வெளிநாடுகளில் அவர் வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள்ல சட்டவிரோதமாக அவர் முதலீடு வந்து பண்ணியிருக்காரு. வெளிநாட்டு நிறுவனங்களுடைய ஷேர்ஸை வந்து அவர் வாங்கியிருக்காரு. அந்நிய மேலாண்மை சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக நிறைய விதிமீறல்கள்ல வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. ஜெகத் ரட்சகன் அவர்கள் திமுகவுடைய எம்பி, ஒரு எம்பியாக இருந்துட்டு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் ஒரு எம்பிக்கு வந்து அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு விதிமீறல் காரணமாக. அவருக்கு விருது அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் இப்ப ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, தேசிய பாடத்திட்டம் இருக்கு பாத்தீங்களா, என்சிஇஆர்டி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். தேசிய பாடத்திட்டத்தை கம்பேர் பண்ணும் போது மாநில பாடத்திட்டம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ரவி அவர்கள் இப்போ வந்து பேசியிருக்காரு. இப்போ இது தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜகவினர் நீண்ட காலமாக என்ன சொல்றாங்கன்னா, மாநில பாடத்திட்டங்களை வந்து மாத்துங்க, மாத்திட்டு நம்ம தமிழக மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய வகையில என்சிஇஆர்டி சிலபஸை வந்து உள்ள வந்து இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக இந்த டிமாண்டை முன்வைக்கிறாங்க. என்சிஇஆர்டி சிலபஸ்ல வந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் போட்டித் தேர்வுகளில் ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த சமச்சீர் கல்வி, மாநில பாடத்திட்டம் இதை படிக்கிறதுனால நம்ம தமிழக மாணவ மாணவிகள் போட்டித் தேர்வில் அவ்வளவா அவங்களால வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியலை அப்படின்னு பாஜக ரொம்ப நாளாக சொல்லியிருக்காங்க. இப்போ கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தேசிய பாடத்திட்டத்தை கம்பேர் பண்ணும்போது மாநில பாடத்திட்டம் ரொம்ப மோசமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இதற்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்க ஒரு பஞ்சாயத்து நடக்குது. இது டாபிக் ரெண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம், கவர்னர் மாளிகைக்கு நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் rn Ravi அவர்களை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு ரெண்டு பேருக்கும் இடையே ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஆல்ரெடியே கவர்னர் நம்ம கவர்னரும் அஜித் தோவல் அவர்களும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நம்மளுடைய கவர்னர் rn Ravi அவர்கள் இருந்தார், முன்னாடி இருந்தார். ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஆனால் இந்த பயணம், இந்த ஆலோசனை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற சில செய்திகளை பார்க்க முடியுது. சமீபத்தில் அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் என்ன சொல்லியிருந்தாரு, நேற்று போட்ட வீடியோல கூட நான் சொல்லியிருந்தேன்.
பங்களாதேஷிலிருந்து சட்டவிரோதமாக நம்ம நாட்டுக்குள்ளே நுழையக்கூடிய சில பேர் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தென் மாநிலங்களில் தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரை தான் அவங்க வந்து டார்கெட் பண்ணுறாங்க. கோயம்புத்தூருக்குள்ளே நுழைஞ்சு அங்கே டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, ஜவுளித்துறையில் வேலைகளை வந்து சேர்ந்துடுறாங்க. அவங்களுடைய பின்னணியை சமீபத்தில் சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, கோயம்புத்தூரில் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸில் சேர்ந்தவங்களுடைய பின்னணியை வந்து ஆய்வு செய்யணும், இது தொடர்பாக தமிழக முதலமைச்சருக்கு கடிதம் எழுத போறேன் அப்படின்னு அசாமுடைய முதலமைச்சர் தெரிவிச்சிருந்தார். நேஷனல் செக்யூரிட்டி கருதி தமிழக முதலமைச்சருக்கு கடிதம் எழுத போறேன் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ கவர்னர் ரவி அவர்களை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் சந்திச்சிருந்தார்ல, இந்த சந்திப்பின் போது இது தொடர்பான டாபிக்ஸ் எல்லாம் வந்து டிஸ்கஸ் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற சில செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. இது வந்து மூணாவது டாபிக். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய ஒருங்கிணைப்பாளர் h raja அவர்களும் சமீபத்தில் கவர்னரை வந்து சந்திச்சிருந்தாரு. மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு h raja அவர்கள் விளக்கம் கொடுத்தாரு. ஆனால் கவர்னர் ரவி அவர்களை h raja அவர்கள் சந்திச்சார்ல, அப்ப அஸ்ஸாமுடைய முதலமைச்சருடைய அந்த அலர்ட் பத்தியும் டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. தமிழக அரசாங்கத்துக்கு நீங்க வந்து டைரக்ஷன் வந்து கொடுக்கணும், இது மாதிரி கோயம்புத்தூர்ல ஜவுளித்துறையில சமீபத்தில் சேர்ந்தாங்களே டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில சேர்ந்தவங்களுடைய பின்னணியை வந்து ஆய்வு செய்யணும் நேஷனல் செக்யூரிட்டி கருதி அப்படின்னு அசாமுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நீங்க ப்ராப்பரான டைரக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் h raja அவர்கள் டிமாண்டை வந்து முன் வச்சிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.